PV Bhakti talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் எல்லா பக்தாள் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. மகா பெரியவர் வருவார், அவரோட தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அவரும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, காமாட்சி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வரார். வந்து உட்கார்ந்த உடனே உடனே தரிசனத்தை கூப்பிடாம, சரி உங்களுக்கெல்லாம் பிரகலாத கதை தெரியுமா அப்படின்னு கேட்டார். எல்லாரும் ஓரளவுக்கு தலையை அசைச்சாங்க. அவர் என்ன பண்ணார், அங்கேருந்து இருக்கலே ஒரு இளைஞர், ஒரு 17-18 வயசு இருக்கும். அந்த பையனை கூப்பிட்டார். உனக்கு தெரியுமா பிரகலாத கதை அப்படின்னு. தெரியும் சாமி. எங்கே சொல்லு பார்ப்போம், நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. அந்த பையன் அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக அதை பற்றி சொன்னான். சரி, பிரகலாதனுடைய புராணத்தை பார்க்கும்பொழுது பகவான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படி சொல்ல, அவனுடைய தகப்பனார் ஹிரண்யகசிபன் சொன்னாப்புல, இந்த தூணில் இருப்பாரா அப்படின்னு கேட்க, எந்த தூணில் இருப்பார் சொல்லிட்டு அவன் ஆணித்தரமாக அசையாத நம்பிக்கையுடன் சரணாகதியோட அவன் தீர்க்கமாக சொன்னான். அப்போ என்ன பண்ணாரு, சரி சோதிச்சு பார்க்கலான்ட்டு அவங்க அப்பாவும் தூணை உடைக்க அதில் வந்து வெளியே வந்தவர் தான் நரசிம்மர். அதுக்கப்புறம் அவர் ஹிரண்யகசிபு வதம் செய்கிறார். இந்த காலத்தில் அது முடியுமா அப்படி கேட்டால் முடியும் சொல்லலாம், முடியாது சொல்லலாம் அப்படிங்கிற மகா பெரியவா. முடியும்னு என்ன அப்படின்னா, எங்கேயும் இருக்கார் பகவான், நம்ம சுவாசிக்கிற காற்றுல கூட அவர் இருக்கார். ஆனால் நாம் பிரகலாதனை போல் நம்பிக்கையுடன் பக்தி செய்கிறோமா என்று கேட்டால் அது யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா பிரகலாதன் அவங்க அம்மாவுடைய கருவில் இருக்கும்போதே நாரத மகரிஷி ஓம் நமோ நாராயண சொல்ல, அதை கேட்டு அவன் கருவிலேயே சொல்ல சொல்ல அவன் பிறந்த பிறகு அவன் விடாமல் அந்த மந்திரத்தை சொல்லி, ஏன் தூங்கும்போது கூட அவனுடைய உதடு அசையும். அது பார்த்தா ஓம் நமோ நாராயணா என்று தான் அந்த உதடுகளை அசைந்து கொண்டிருக்கும். அவன் சிந்தனையெல்லாம் அதில் தான் இருக்கும். ஆனால் நமக்கு ராமா ராமா நாராயணா அப்படி சொல்ல சொன்னால் என்ன பண்ணுறோம்? கண்ணை மூடி சொல்கிறோம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் மனசு எங்கே போகுது? எங்கெங்கேயோ போகுது. அது ஒரு குப்பை கூட மாதிரி இருக்குது, குப்பை தொட்டி தான். எதையோ சிந்திக்குது. நம்ம வந்தோமே, வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ணலையே, பண்ணிட்டோமா இல்லையே தெரியலையே, பால்காரன் சொல்லாமல் வந்துட்டோமே, அவன் பாலை போட்டு போயிடுவானே, பால் கெட்டு போயிடுமே, இப்படி தேவையில்லாமல் சிந்தனைகள் எதையோ போயிட்டுருக்கோம். ஆனால் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய அந்த மந்திரமும் சொல்ல மாட்டோம், ராமாவும் சொல்ல மாட்டோம், நாராயணாவும் சொல்ல மாட்டோம்.
சரி, அப்போ இப்போ எல்லாம் வந்து வரமாட்டாரா அப்படின்னா அதற்கு சாத்தியங்கள் உண்டு. எப்படின்னா, இப்போ ஒரு மனுஷனுடைய உடம்புல எல்லா இடத்துக்கும் ரத்தம் பாயுது. அவன் வந்து ரத்த தானம் கொடுக்க போகிறான் ஹாஸ்பிட்டலில். அப்போ அவன் உடம்புல எங்கே வேணால் ஊசி குத்தி எடுப்பாங்கள ரத்தத்தை, இழுக்க மாட்டான். அந்த கையில் தான் அவன் படுக்க வச்சு கையில் இருக்க ரத்த நாளத்தில் ஊசி ஏற்றி அது மூலமாக தான் ரத்தத்தை எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு பசுமாடு எடுத்துப்போம். பசுமாடு உடம்பு முழுவதும் ரத்தம் இருக்குது, ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த ரத்தத்துலேருந்து உற்பத்தி ஆகிறது தான் பால். ஆனால் ஒரு பசுக்கிட்ட பால் கொண்டு என்ன பண்ணுறோம், அதோட மடிக்கிட்ட தான் போய் நம்ம பாலை கறக்கணும். வேறு எங்கேயா இழுத்தா பால் வருமா? வராது. மடியில் தான் பால் வரும். அதுபோல் நாம் நம்ம சிந்தனை ஓட்டத்தை சுருக்கி அதை ஒருநிலைப்படுத்தி ஒரு நிமிஷம் ஒரு நொடி முழுவதுமாக பகவானிடம் சரணாகதி அடைந்து தீர்க்கமாக முழு நம்பிக்கை வைத்து அன்புடன் பக்தி செய்தால் நிச்சயம் இன்றும் நரசிம்மன் வருவார். எப்படி வருவார் கேட்டால், யாரோ ஒரு மனிதனோட ரூபத்தில், ஒரு நல்ல ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உதவி செய்வார். ஆகவே என்றும் நாம் எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் எந்த பகுதியிலும் நாம் பகவானை பார்க்க முடியும், பகவானை தரிசனம் செய்ய முடியும் என்று மிகவும் எளிதாக ஒரு சாமானியனுக்கு புரியும்படியாக மகா பெரியவா இந்த விளக்கத்தை கொடுத்தார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.